Episode forty eight. நீ ரொம்ப சின்ன பையன், இந்த தகுதி உனக்கு ரொம்ப பெருசு, அதனால் உன்னால் தனியாக எல்லாம் இதை சமாளிக்க முடியாது. ஸோ நானும் உன் கூட இருக்கேன் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுது. யார் அப்படின்னு திரும்பி பார்த்தா, அட நம்ம பழைய டிஎல்லு டீம் லீடர் தினேஷ் தான் வந்திருந்தார். அவரை பார்த்த உடனே ஆஜுன் செம சந்தோஷமாக ஓடி போய் கட்டி அணைச்சிக்கிட்டான். ஆஜுனை பார்த்த தினேஷ், நிஜமாக சொல்கிறேன் ஆஜுன், இதே ஆஃபீஸில் நிறைய பேர் வேலை பார்த்துருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க போயிருக்காங்க, ஆனால் ஒன்றை மாதிரி ஒரு நல்ல பையனை நான் பார்த்ததே இல்லை. I am so proud, நீ என்னோட டீமில் இருக்க, இப்போ என்னோட இடத்துல நீ இருக்கேன்னே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. நான் என்னோட கேபினில் தான் இருப்பேன், உனக்கு எப்போ வேணும்னாலும் எந்த உதவினாலும் நீ என்கிட்ட வந்து கேளு, சரியா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே அவன் ரெண்டு பேரையுமே நன்றி உணர்ச்சியோட பார்த்தான். Thank you so much sir, உங்களுக்கு எப்படி thank you சொல்கிறதுன்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்ல, அதில் என்ன இருக்கா அர்ஜுன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அர்ஜுனை இழுத்து கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. அதே நேரம் கௌரி அவளுக்கு பொக்கே அனுப்புனது அர்ஜுன் தான் அப்படிங்கிற சந்தேகம் வந்தது. அதனால் அர்ஜுனோட கேபினில் போய் எல்லாமே தேட ஆரம்பித்தா. அவனோட பேக், அவனோட கேபின் முழுக்க தேட ஆரம்பித்தா. ஆனால் ஒரு சின்ன இலை கூட அவளுக்கு கிடைக்கல. அதனால் அவள் ரொம்பவே குழம்பி போய், இது என்னன்னு சொல்கிறது, யார் என்ன லவ் பண்ணுறா, யார் எனக்கு இவ்வளோ பொக்கே அனுப்புகிறா அப்படின்னு அவள் பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தா. மறுபுறம் கல்பனா, லக்ஷ்மி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வருத்தப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி, அப்படி என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்க, லக்ஷ்மி நீங்கள் ஃபஸ்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பிரசாந்த் தான் உங்களுக்கு அபோர்ஷன் டேப்லெட் தந்து அந்த குழந்தைய கொன்று இருக்கான். செகண்ட் பேபியை ஆக்சிடெண்ட் பண்ணி கொன்னதும் அவன்தான். ஆனால் தேர்ட் பேபி அப்படின்னு சொன்னப்போ லக்ஷ்மி, அவனால் என்னோட தேர்ட் பேபியை எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அவன் அந்த தேர்ட் பேபியை கொல்ல வருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு சந்தேகம் இருந்தது, நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன், அதனால் என் குழந்தை அவனால் தொடக்கூட முடியலை அப்படின்னு உடஞ்சி போன குரலில் சொன்னாங்க லக்ஷ்மி. அதுக்கப்புறமா லக்ஷ்மி கல்பனாவை ஒரு கார்டனுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த கார்டனில் ஒரு ரெண்டு கலர் ரோஜா செடி நின்றுட்டு இருந்தது. அந்த செடி முழுக்க ரோஜாக்களால் நிறைஞ்சிருந்தது. அதை பார்த்த லக்ஷ்மி, கல்பனா இதுதான் இறந்து போன என்னோட குழந்தைங்களோட நினைவாக நான் வளர்த்திட்டு இருக்கேன். பாத்தியா எவ்வளோ ரோசஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஆர்ஜுனோட தொப்புள் கொடியை கூட நான் இதில் தான் வச்சுருக்கேன். சொல்லப்போனால் என் குழந்தைங்க இறந்து அடக்கம் பண்ண உடனேயே இந்த செடியை நான் நட்டேன். இப்போது இதில் பூக்கிற ஒவ்வொரு பூக்கள்லையும் இறந்து போன என் ரெண்டு குழந்தைங்களையும் நான் பார்க்குறேன். அவங்க இப்போ உயிரோடு இருந்திருந்தா என் ஆஜுன் வயசு தான் இருந்திருக்கும். ஆனால் அவங்க இல்லை. அதுக்காக நான் கவலைப்படல. ரெண்டு பிள்ளைங்களும் இது மூலயமா நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா அவங்கள கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் ஆதித்தி ஒரு பக்கம் உட்காந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தாங்க. அர்ஜுன் ரொம்ப சீரியஸாக இருந்தான். அவன் தலையில் பலமாக அடிபட்டு இருந்தது. அர்ஜுனோட அப்பா அம்மா காசு எடுத்துட்டு அங்கே இருக்க டாக்டர்ஸ் கிட்ட கொடுத்தாங்க. என் பையனை ஆப்ரேஷன் பண்ணி எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கதறினாங்க. அர்ஜுனோட சொந்தக்காரங்க எல்லாமே ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. அர்ஜுன் ரொம்பவே பணக்காரன். அர்ஜுன் ரொம்பவே பணக்கார வீட்டை சேர்ந்த ஒரு பையன். சொல்லப்போனால் சேலமில் இருக்க டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் ரெண்டாவது இடம் பிடிச்ச ஒரு பெரிய குரூப் ஆஃப் கம்பெனியான ஆதித்யா குரூப் ஆஃப் கம்பெனி சிஇஓட பையன்தான் இந்த அர்ஜுன். என்னத்தான் பணக்காரன், காசு பணம் எல்லாமே இருந்தாலும் அப்பா பேரை யூஸ் பண்ணாமல் சொந்த காலை நின்று முன்னேறணும் அப்படின்னு அவன் நினச்சான். இப்போது அவங்க ஆஃபீஸ்லேயே போய் சேர்ந்துருக்கலாம். அங்கே போனால் பல பிரச்சனைகள் வரும். அவங்க அப்பா தான் சொந்த பையன் அப்படிங்கிறதுனால வேறுபாடு பார்க்குறாங்க அப்படின்னு ஸ்டாஃப்ஸுக்குள்ளேயே ஃபைட் வரும். அதனால தான் அவன் யுவராஜ் குரூப் ஆஃப் கம்பெனியில் வந்து சேர்ந்தான். சொல்லப்போனால் அர்ஜுனுக்கு தேவையான எல்லாமே அவனுக்கு இருக்குது. அவனுக்கு கிடைக்கிற சம்பளத்தை முதியோர் இல்லத்துக்கும் குழந்தைகள் காப்பகத்துக்கும் கேன்சர் பேஷண்ட்ஸுக்கும் கொடுத்துருவான். அது மட்டும் இல்லாமல் ரோட்டில் இருக்க நிறைய பேருக்கு அவன் உதவியும் செய்வான். அப்படி ஒரு நல்ல மனசுக்காரன் தான் இந்த அர்ஜுன். மறுபுறம் யுவராஜ் ரொம்பவே பிஸியாக இருந்தான். வெள்ளிக்கிழமை அவன் ரொம்பவே பிஸியாக இருக்க போகிறான் அப்படிங்கிறதுனால இப்போவே ப்ரிப்பேர் பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேனு அவன் யோசித்தான். அது மட்டும் இல்லாமல் இன்டர்ன்ஷிப்புக்கு வரப்போகிற ஸ்டூடெண்ட்ஸோட ஃபைல்ஸ் எல்லாமே யுவராஜ் டே டேபிளுக்கு வந்தது. எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இருந்தான். அந்த நேரம் யுவராஜுக்கு ஃபோன் கால் வந்தது. அதை அட்டன் பண்ணி, சொல்லுமா என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு யுவராஜ் கேட்க, ஓ சாருக்கு எங்களெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்டாங்க ஸ்மிதி. இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே, என்ன மேடம் ரொம்ப கோவமாக இருக்கீங்க போல. நான் என்ன பண்ணுறது ஸ்மிதி, வர வெள்ளிக்கிழமை அங்கிள் ஊர்லேருந்து வராரு, அவரை பிக்கப் பண்ணுறதுக்கு நான் தான் போகணும்னு சொல்லிட்டாரு. வெள்ளிக்கிழமை ஆர்ஜுனோட பர்த்டே பார்ட்டி வச்சுருக்கேன், அதை அட்டன் பண்ணணும். இன்டர்ன்ஷிப்புக்காக ஸ்டூடெண்ட்ஸ் வர போகிறாங்க, அவங்கள கவனிக்கணும். எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பாப்பா வரப்போகுது, ஸோ நான் உன்னையும் சேஃபாக பார்த்துக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு யுவராஜ் கேட்டான். இதை கேட்ட ஸ்மிதி ஸ்மைலோட, என்னங்க இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கவலையே படாதீங்க, நானும் பேபியும் ரொம்ப நல்லா இருக்கோம். அப்புறம் வேலை வேலைன்னு சுற்றிக்கிட்டே இருக்காதீங்க, கரெக்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே ஓகேங்க மேடம் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேருமே அப்படியே சிரிச்சுக்கிட்டே நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள பேச ஆரம்பித்தாங்க. மறுபுறம் ஆஜுனோட கையை இழுத்தது வேற யாரும் இல்லை, விவேக் அப்புறம் அரவிந்த் தான். உன் மனசில் என்ன பெரிய இவனு நினப்பா, நல்லா சோப்பு போட்டு இந்த கம்பெனியோட சிஇஓவை உன் பக்கத்தில் இழுத்துட்டேல, ம் அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுற நீ, ம் இந்த ஆஃபீஸே கைக்குள்ளே போட்டுட்டேல நீ அப்படின்னு கேட்டார் அரவிந்த். உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? எனக்கு வேலை இருக்குது, உங்ககிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன நினச்சாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் நடித்து தான் எல்லாத்தையும் எடுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் நேர்மையாக இருக்கேன். என் நேர்மைக்கு என்ன எனக்கு வரணுமோ அது எனக்கு வருது, அவ்வளோதான் அப்படின்னு ஆஜுன் சொன்னான். அவங்க சிரிச்சுக்கிட்டே, பாரா நம்ம டிஎல் எவ்வளோ சீன் போடுறான்னு, இங்கே பாரு, நீ யுவராஜ் கிட்ட போய் அந்த டிஎல் பதவியை எனக்கு கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்ல ஆஜுன் சிரிச்சுக்கிட்டே, என்ன மிரட்டுறியா? உனக்கு திறமை இருந்தா என்கிட்ட இருந்து டிஎல் பதவியை நீ வாங்கிக்கோ, ஓ மிரட்டலுக்கு பயப்படுற ஆளு நான் கிடையாது, புரியுதா அப்படின்னு சொன்னான். மறுபுறம் கௌதம் ஒரு பூக்கூடைய ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்தான். அதை தூக்க முடியாத மாதிரி கொஞ்ச நேரம் பாசாங்கு பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்போது மகேந்திர பாகுபலி அப்படின்னு சொல்லி அந்த பூக்கூடையை தூக்கி பாகுபலி படத்தில் வர பிரபாஸ் தோல்ல சிவனை தூக்கிட்டு போகிற மாதிரி கௌதம் பூக்கூடையை கொண்டு போய் மேலே வச்சான். எப்பப்பப்பாப்பா எவ்வளோ வேலை வாங்குறாங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ வெயிட்டை தூக்க சொன்னால் நான் எப்படி தூக்குவேன்? நானும் மனுஷன் தானே, தோலெல்லாம் வலிக்குது. இப்போ தான் புரியுது ஏன் யுவராஜ் எப்போ பாரு ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு சுற்றிக்கிட்டே இருக்கான்னு. இந்த மாதிரி கஷ்டமான வேலையெல்லாம் செய்ய வேண்டியது நான் தான். அவனுக்கு ரொம்ப ஜாலியாக உட்காந்து ஓசியில் ஏசி காற்று வாங்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நலன் சிரிச்சுக்கிட்டே, இப்போ தான் புரியுது ஏன் யுவராஜ் அண்ணா நீங்கள் ஆஃபீஸ் வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறாருன்னு அப்படின்னு சொல்லி சிரித்தான். இதை கேட்ட கௌதம், டே குட்டி சாத்தான் ஓடி போயிடு அப்படின்னு சொல்ல நலன் சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து ஓடிட்டான். இதை பார்த்த கௌதம், என்ன கௌதம் இது, சின்ன சிறுசுங்கெல்லாம் உனக்கு அழைக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டியே அப்படின்னு தனக்கு தானே சொன்னான் கௌதம். மறுபுறம் லக்ஷ்மியும் கல்பனாவும் கோயிலுக்கு போயிட்டு அவங்க ஷாப்பிங் போனாங்க. ஆர்ஜுனுக்காக புது ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ யாரோ ரொம்ப நேரமாக இவங்களே பார்த்துட்டு இருக்கிறத கல்பனா கவனிச்சாங்க. ஆனால் அதை கண்டுக்காம இந்த ஷர்ட் நல்லா இருக்குமா அந்த ஷர்ட் நல்லா இருக்குமான்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் லக்ஷ்மியும் எல்லா ஷர்ட்ஸுக்கும் என்ன விலை அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த கல்பனா, என்ன லக்ஷ்மி பண்ணுறீங்க, எதுக்கு விலையெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்துட்ருக்கீங்க, உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க, பே பண்ண போகிறது நான் தானே, எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு கேட்க, இதை கேட்ட லக்ஷ்மி, ஐயோ இல்லை கல்பனா, பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா, ஏன் லக்ஷ்மி, ஆர்ஜுன் உங்களுக்கு மட்டும்தான் பையனா, எனக்கு பையன் இல்லையா, ஏன் நான் பே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்க, இதை கேட்ட லக்ஷ்மி, ஏன் இப்படி சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அவங்களே பார்த்தாங்க. மறுபுறம் கௌரி, இந்த பொக்கையெல்லாம் யார் அனுப்புறது, ஆர்ஜுன் இல்லைன்னா ஒருவேளை அந்த பைத்தியம் ருத்ராவா இருக்குமோ, சேச்சே அவனுக்கு அவன்லாம் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான், ஏன்னா இவ்வளோ அழகான ஹேண்ட் ரைட்டிங் கண்டிப்பாக அவனோடது இருக்காது, இவ்வளோ அழகழகான கவிதைகளை எழுதுகிற அளவுக்கு அவனுக்கு திறமை இல்லை, ஒருவேளை யாரோ என்ன இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களோ, யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உள்ளே வந்தா கௌரி. கௌரியை பார்த்த உடனே சந்தோஷ் ஓடி வந்து, கௌரி நான் உனக்காக தான் காத்திருந்தேன், எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னான். சந்தோஷை பார்த்த கௌரி சிரிக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக, டேய் என்னடா கோலம் இது, ஆஃபீஸுக்கு இப்படி வந்திருக்க, யார் உன்னை இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனை பார்க்க, அப்போதான் சந்தோஷ் அவன் ஷர்ட்டில் பின் பண்ணியிருந்த ஏஃபோர் ஷீட்டை பார்த்தான். அதில் எழுதியிருந்ததை படித்து அவனுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. என்ன சொல்கிறதுனே தெரியலை. பாவம் அழ ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்த கௌரி, அழாதடா, இது யாராவது விளையாட்டுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவளோட சாரி முந்தானையில் அவன் முகத்தெல்லாம் தொடச்சி விட்டான். மறுபுறம், நீ பயந்துதான் ஆகணும் அர்ஜுன், ஏன்னா நீ எங்கள் பேச்சை கேட்கல அப்படின்னா உன் தங்கச்சி நிலா ஹோலி ஏஞ்சல்ஸ் ஸ்கூலில் தானே படிக்கிறா, முழுசா வீடு வந்து சேர மாட்டா பார்த்துக்கோ அப்படின்னு மிரட்டுனானுங்க. இதை கேட்ட அர்ஜுனுக்கு கோபம் வந்தது. அவன் சட்டையை பிடிச்சி, நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா என் கிட்ட மோது, அதை விட்டுட்டு என் தங்கச்சி தூக்குவேன்னு சொல்கிற, உனக்கு வெக்கமா இல்லை? நீ மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, உனக்கு தைரியம் இருந்தா என்ன தோக்கடி பார்க்கலான்டா. டேய், என் பதவியெல்லாம் உனக்கு நான் விட்டு தர மாட்டேன்டா, முடிஞ்சா முடிஞ்சதை பார்த்துக்கடா நீ அப்படின்னு சொல்ல, அரவிந்த் ரொம்ப கோவமாக ஆர்ஜுனோட சட்டையை பிடிச்சி, நீ பார்த்துக்கிட்டே இரு, உன்னை நான் எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்துறேன்னு பாரு அப்படின்னு சொல்ல ஆர்ஜுன் நக்கலா சிரிச்சான்.
உறவு மலரும்.